திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் இருபத்தி எட்டு. ஓம் சுபோதபதையே நமோ நம. அறிவு பொருளான பிரம்மத்தை அறிவதற்கு உள்ள அறிவினை அளித்து அருளும் ஞான நாயகனுக்கு வணக்கம் என்று இந்த அடி நமக்கு காட்டுகின்றது. போதம் என்றால் ஞானம், சு என்றால் மேன்மை, சிறப்பு, அழகு. அதாவது சுபோதம் என்றால் மேலான ஞானம் என்று பொருள். பசுப்பொருளையும் பாசப்பொருளையும் அறியும் அறிவு உலகியல் அறிவு. இவ்வறிவு பரம்பொருள் உண்டா இல்லையா என்று வாதம் செய்ய தூண்டுமே தவிர பதிஞானத்தை உண்டாக்காது. பதியை இறைவனை உணரக்கூடிய அல்லது இறைவனால் அருளப்பெறுவதாகிய ஞானமே பரஞானம், பதிஞானம் என்று சொல்லப்படும். இத்தகைய ஞானத்தை அடியவர்களுக்கு அருளும் வள்ளலாக ஆறுமுகப் பெருமான் இருக்கின்றார். சுபோதம் என்பதற்கு ஞான மார்க்கம் என்று பொருள். அதாவது சன்மார்க்கம். ஏனைய நெறிகளெல்லாம் படிமுறைகளில் திகழ்பவை. ஞான நெறியே ஐக்கிய பேராகிய ஆனந்த வடிவை கொடுக்கக்கூடியது. இத்தகைய ஞான நெறியில் செல்வதற்கு பக்குவத்தை அளித்து அருளும் வள்ளல் சுபோதபதி. சுபோதமாகிய ஞான வீடாகிய விளங்கக்கூடியவன் சுபோதபதி. ஞான வீடு என்பது எது என்று கேள்வி கேட்கின்ற பாணியிலே அருணகிரிநாத சுவாமிகள் ஞான வீட்டின் தன்மையை கூறுகின்றார். சுருதியூடு கேளாது சரியையாளர் காணாது துரியமீது சாராது எவராலும் தொடரொணாது மாமாயை இடைபுகாது ஆனாத சுகமோத தீயாகி ஒழியாது பருதிகாயில் வாடாது வடவை மூழில் வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது பறவை சூழில் ஆளாது படைகள் மோதில் மாயாது பரம ஞான வீடு என்று பாடுகின்றார். இத்தகைய பரம ஞான வீடாக விளங்குபவன் பரஞ்சுடர் வேலோன். ஞானமயமான பரம்பொருளை உணர்த்துவதற்கு, உணர்ந்து அறிவதற்கு ஞானத்தை அளித்து அருளுவதால் சுபோதபதி எனப்பட்டார் சுப்பிரமணிய சுவாமி.
சுருதிமறைகள் இருநாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழுபேர்கள் சுடர் மூவர் சொலவில் முடிவில் முடியாத பகுதி புருடர் நவநாதர் தொலைவில் உருவின் உலகோர்கள் மறையோர்கள் அரிய சமயம் ஒரு கோடி அமரர் சரணர் சதக்கோடி அறியும் அயனும் ஒரு கோடி இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே என்று பாடுகின்றாரே. அறியும் அயனும் ஒரு கோடி, இவர்கள் அறிய முடியாத திருவடி நம்முடைய சுப்பிரமணிய சுவாமி திருவடி. அறிய அறியாத அடிகளை அறிவுள் அறியும் அறிவினை அருள்வாயே என்று இந்த சுபோதபதியாக இருக்கின்ற பெருமானுக்கு வணக்கம் என்று கூறுகின்றார். சுபோதம் என்பது நமக்குள் பெருக்கெடுக்க அருள் புரியவன் அருள் புரிபவன் இந்த சுபோதபதி. சுபோதம் என்ற சொல்லுக்கு முடிவான பொருள். இதனை சிவபெருமான் அகத்தியனார் முதலானோருக்கு உபதேசித்து அருள்கின்ற சுபோதபதியாக இருக்கின்றார். நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழிகொடு தெளிதர ஒளித்திகள் அறிவை அறிவது பொருளென அரிய பெருமாளே என்று பாடுகின்றார். இத்தகைய சுபோதத்தின் உயர்வினை குமரகுருபரரும் தம்முடைய கந்தர் கலிவெண்பாவில் நாதமும் நாதாந்த முடிவும் நவைதீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதிநடு அந்தம் நடந் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தனந்த பரஞ்சுடராய் அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவுக்கு எட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி என்று பாடி அருளுகின்றார். அத்வைத பாவனை உற்றவர்களாகிய ஞான நெறி சீலர்களின் அறிவாக ஞானமாக ஒளிரக்கூடியவர் சுபோதபதி. சுபோதமயமாக விளங்கும் நிலையினை குறித்து நம்முடைய பாம்பன் சுவாமிகள் பல இடங்களில் பதிவு செய்கின்றார். திருவடி தொழும் ஞானமே மேலான ஞானம், இதுவே சுபோதம் எனப்படும். இவ்வறிவால் நிறைந்து ஒளிர அருள் புரியும் ஞான வள்ளல் சுபோதபதி. ஓம் சுபோதபதியே நமோ நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.